ஆந்திர பிரதேச அரசு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு உரிமைத் தொகை வழங்குவது போல தமிழகத்திலும் உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலுப்பெற்றிருக்கு. இந்த நியாயமான கோரிக்கையை அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனிவுடன் பரிசீலிப்பதாக உறுதியளிச்சிருக்காங்க. தமிழகத்தில் எண்ணற்ற ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடிட்டு வராங்க. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, உதிரி பாகங்களின் விலை அதிகரிப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் அவர்களின் வருமானம் கணிசமாக குறைந்துள்ள நிலையில் ஆந்திர அரசின் திட்டம் ஒரு முன்னோடியாக திகழ்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இந்த உரிமைத் தொகை குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்களின் நிலைமை நான் அறிவேன், அவர்களின் கோரிக்கை நியாயமானது, அதிமுக ஆட்சிக்கு வரும்போது இந்த கோரிக்கை கனிவுடன் பரிசீலிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதிபட தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த உறுதிமொழி அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை விதைச்சிருக்கு. எதிர்காலத்தில் தமிழக ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களுடையது என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் தம்பி, கொஞ்சம் இருப்பா தம்பி.
வண்டி ஆட்டோ
எவ்வளோ போட்டிருக்காங்க? எதுவுமே கொடுக்கல. ஆட்டோ உரிமை தொகை
ஆட்சி வந்தோடனே
சரி, பார்க்குறேன்.